யாழ் போதனா வைத்தியசாலையில் அதிகாரிகளின் பணிக்கு இடையூறு விளைவித்த குற்றச்சாட்டு தொடர்பில் நீதிமன்றத்தில் முன்னிலையான நாடாளுமன்ற உறுப்பினர் ramanathan archchuna மற்றும் சட்டத்தரணி என். கௌசல்யா ஆகியோரை தலா ஒரு லட்சம் ரூபாய் பெறுமதியான ஆள் பிணையில் செல்ல யாழ் நீதவான் நீதிமன்றம் அனுமதித்துள்ளது. யாழ் போதனா வைத்தியசாலைக்கு சென்று வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் சத்தியமூர்த்தியுடன் தர்க்கத்தில் ஈடுபட்டமை தொடர்பாக போலீசில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற வழக்கு விசாரணையின் போது வைத்தியசாலைக்குள் பணிப்பாளரின் அனுமதியின்றி அத்துமீறி நுழைதல், முறைப்பாட்டாளருக்கு இடையூறு விளைவித்தல் போன்ற செயற்பாடுகளில் ஈடுபடக்கூடாது என சந்தேக நபருக்கு அறிவுறுத்திய நீதவான் சந்தேக நபர்களை தலா ஒரு லட்சம் ரூபாய் பெறுமதியான ஆள் பிணையில் செல்ல அனுமதித்தார். குறித்த வழக்கினை மேற்கொண்டு நடாத்துவது தொடர்பில் சட்டமா அதிபரின் ஆலோசனைகளை பெறுமாறு போலீசாருக்கு அறிவுறுத்திய நீதவான் வழக்கினை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் ஏழாம் திகதிக்கு ஒத்திவைத்தார்.